சிவகங்கையில் 4 மாத குழந்தை மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தில் அதிர்ச்சிகர தகவல் வெளியாகி இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் நாட்டார்குடியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். மனைவியை பிரிந்த இவரும் கணவரை பிரிந்த மஞ்சு என்ற பெண்ணும் காதலித்து வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டனர். தம்பதிக்கு 4 மாதங்களுக்கு முன்பு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த நிலையில் நாட்டார்குடி அருகில் உள்ள கோயிலில் தம்பதியின் 4 மாத குழந்தை காயத்துடன் சடலமாக கிடந்ததும் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்காமல் குழந்தையை சந்திரசேகர் அடக்கம் செய்ததும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தகவல் அறிந்து வந்த போலீசார் வருவாய்த்துறை முன்னிலையில் குழந்தையின் சடலத்தை தோண்டி எடுத்து உடற்கூராய்விற்காக மருத்துவமனை அனுப்பி வைத்தனர். உடற்கூராய்வு முடிவில் குழந்தை கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. விசாரணையில் தனக்கு பிறந்த குழந்தை இருவரது ஜாடையும் இல்லாமல் சிகப்பாய் இருந்ததால் சந்தேகம் கொண்ட சந்திரசேகர் மனைவியிடம் அடிக்கடி தகராறு செய்து வந்திருக்கிறார். இதில் ஏற்பட்ட மோதலில் 4 மாதங்களே ஆன பச்சிளம் குழந்தையை இருவரும் மாறி மாறி தரையில் போட்டு அடித்து கொன்றது தெரிய வந்தது. சந்திரசேகர் மற்றும் அவரின் தாயை கைது செய்த போலீசார் தென்காசியில் தலைமறைவாக இருந்த சந்திரசேகரின் மனைவியையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரெண்டு பேருமே முறையற்ற திருமண உறவு. இவருக்கு ஏற்கனவே திருமணமாயிருக்கு, டைவர்ஸ் ஆகிருக்கு. அந்த பெண்ணுக்கு திருமணமாயிருக்கு, கணவரை விட்டு இருந்திருக்காங்க. குழந்தை பிறந்தது முதலே கணவன் மனைவியே பிரச்சனையாயிருக்கு. மேற்படி குழந்தையை இருவரும் சேர்ந்து கீழே போட்டு கொலை செய்துள்ளனர். அது கணவன் மனைவி இருவருக்குமே தெரியும். இருப்பினும் மனைவியானவர் தன்னுடைய குழந்தையை மருத்துவமனை எடுத்து செல்வதாக கூறிவிட்டு நாட்டார்குடி கோயில் அருகே மேற்படி இறந்த குழந்தையை கட்டப்பையில் வைத்து சென்றுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.